ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னால், வாழ்க்கையை நினச்சி பயமா, எப்போதும் ஏதாவது நினச்சி கவலையா, வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றம் இல்லைன்னு கவலையா? என்றைக்குமே வாழ்க்கையில் அப்படி யோசிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல காலமும் இருக்குது, உங்களுக்கு ஒரு வாழ்க்கையும் இருக்குது. ஸோ உங்களுக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கையை மற்றவங்களுக்காக வேஸ்ட் பண்ணிக்கிறாதீங்க. உங்களோட வாழ்க்கை உங்களோட கையில் தான் இருக்குது இல்லையா? அதனால் நீங்கள் சரிமுறையாக வாழணும்னு நினைக்கிறீங்க தானே, அப்போ அதே மாதிரி நடங்க. இந்த உலகத்தில் கெட்டது செய்கிறவன்லாம் நல்லா வாழ்கிறான். நீங்கள் நல்லா வாழணும்னு நினைக்கிற நீங்கள் ஏன் கவலைப்படணும், வெக்கப்படணும், அவமானப்படணும்? சந்தோஷமாக வாழுங்க. வாழ்க்கையோட பெருமதியை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு சின்ன பூச்சாக இருந்தாலும், சின்ன கடுகளவு எறும்பாக இருந்தாலும் அது வாழத்தான் நினைக்கிது. அதே மாதிரி வாழ்க்கையோட உண்மையான அற்புதத்தை புரிஞ்சுக்கிறேங்க. வாழ்க்கைன்றது நமக்கு திருப்பி கிடைக்காது. அடுத்த பிறவி, இந்த பிறவி அப்படியெல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை இல்லை. இந்த கிடைச்ச இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சுக்கிறவனே உண்மையான மனிதன், அறிவாளியும் கூட. அப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் சிவா. Bye friends, bye bye.